Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கருக்கு அடுத்துள்ள ரெண்டாட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சீனு என்கிற சீனிவாசன். ஊருக்குள் ரவுடியாக வலம் வந்த இவர் மீது ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட காவல் நிலையங்களில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அதோடு பாஜக கட்சியைச் சேர்ந்த சீனிவாசன் ஊராட்சி மேம்பாட்டுத்துறை பிரிவு கிழக்கு ஒன்றிய மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்து வந்தார். கடந்த 8ஆம் தேதி காலை சீனிவாசன் தனக்கு சொந்தமான நிலத்தில் வாக்கிங் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த 8 பேர் கொண்ட மர்ம கும்பல் சீனிவாசனை கத்தி, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டியுள்ளனர். இச்சம்பவத்தில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். அப்போது அவர் இறந்ததை உறுதி செய்து கொண்ட அந்த கும்பல் அங்கிருந்து தப்பித்து சென்றது. இவருடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இதுகுறித்து சோளிங்கர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சீனிவாசனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அரக்கோணம் காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் 6 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வந்தனர். அதனீட்சியாக போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இது பழிக்கு பலியாக நடந்த கொலை சம்பவம் என்பது தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட சீனிவாசனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை தொடர்பாக பல நாட்களாக முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. நாளுக்கு நாள் இவர்களுக்குள் மோதல் அதிகமாகவே கோபமடைந்த சீனிவாசன் கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதியன்று பிரகாஷின் விரலை வெட்டியிருக்கிறார். இச்செயலால் பண பிரச்சனையால் ஏற்பட்ட முன்விரோதம் பிரகாஷின் விரலை வெட்டியதால் பகையாக மாறியது. சீனிவாசனை பழிவாங்க வேண்டும் என நினைத்த பிரகாஷ் அதற்காக 4 ஆண்டுகளாக காத்துக் கொண்டிருந்தார். அதன்படி தனது விரலை வெட்டிய அதே நாளில் சீனிவாசனுக்கு நாள் குறித்துள்ளார். சம்பவத்தன்று ரெண்டாண்டி பகுதியில் வாக்கிங் சென்று கொண்டிருந்த சீனிவாசனை பிரகாஷ் உள்ளிட்ட 8 பேர் சேர்ந்து கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் பிரகாஷ் மற்றும் அவரது கூட்டாளிகள் 8 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கடன்காரரின் விரலை வெட்டிய பாஜக நிர்வாகியை அதே நாளில் வெட்டி கொலை செய்த சம்பவம் ராணிப்பேட்டையில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வந்திருக்க மாட்டாங்க. என்னப்பா, ஒரு ஆள் ரெண்டு ஆள்னா சமாளிச்சுட்டு
4 பேர்னா கூட சமாளிப்பானே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.